வணக்கம். Tamil Nilam யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil Nilam என்ற இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக மிகச்சிறந்த வீட்டு மனைகள், வீடு, தோட்டம், விவசாய நிலங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் சோலார் நிலையங்களுக்கான மனைகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாநில நெடுஞ்சாலை ரோடு ஃபேஸிலேயே அமைந்த கமர்ஷியல் மனை விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலத்தை பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன் இதை போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வரும் நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அருமையான மொத்தம் நாற்பது சென்ட் அளவுள்ள கமர்ஷியல் பர்பஸிற்கேற்ற இந்த மனை மாநில நெடுஞ்சாலை ரோடு ஃபேஸிலேயே விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த மனை சுமார் அறுபது அடி மாநில நெடுஞ்சாலை ரோடு ஃபேஸிலே கிழக்கு பார்த்த மனையாக அமைந்துள்ளது. இந்த மனை இருபுறமும் சாலை வசதியுடன் அமைந்துள்ளது ஒரு கூடிய சிறப்பம்சமாகும். மனையின் ஒரு புறம் துர்கம் டு திருவண்ணாமலை மாநில நெடுஞ்சாலையிலும் மனையின் மறுபுறம் பஞ்சாயத்து தார்ச்சாலையிலும் அமைந்துள்ளது. சுமார் அறுபது அடி ரோடு பேசிலேயே அமைந்துள்ளதால் இந்த இடம் திருமண மண்டபம், petrol bunk, hotel, commercial complex போன்ற தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற ஒரு சிறப்பான மனையாகும். இந்த இடத்தை சுற்றிலும் மருத்துவமனைகள், தொழிற்சாலைகள், வணிக வளாகங்கள், திருமண மண்டபங்கள் மற்றும் கல்வி நிலையங்கள் அமைந்துள்ளதால் மிக வேகமாக வளர்ந்து வரும் ஒரு சிறப்பான அமைப்புள்ள இடமாக உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் துர்கம் டு திருவண்ணாமலை மாநில நெடுஞ்சாலையில் பீளமேடு என்ற இடத்திற்கு அருகில் இவ்விடம் அமைந்துள்ளது. விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இடத்தின் உரிமையாளரிடமே நேரில் பேசலாம். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம் மற்றும் மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலமாக விற்பனை செய்ய விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்கள் இடத்திற்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தருகிறோம். மேலும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடத்தை பற்றிய முழு தகவல் அறிய இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.